ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு இருக்கிற ஆண்களுக்கு நிறைய லேட் மேரேஜ் ஆகுது. அதே சமயம் நிறைய வயதாகியும் கூட பெண் கிடைக்காம கஷ்டப்படுறாங்க. ஸோ அதை வந்து அவங்க ஆலோசனையில புலம்பும் போது அவங்களுடைய உணர்வுகளை ஒரு கவிதையா கிரியேட் பண்ணா எப்படி இருக்கும்னு நான் எழுதின ஒரு கவிதை. திருமணம் ஆகாத ஒரு ஆணின் மனப்புலம்பல் நித்திரையில். எங்கே இருக்கிறாய் என் எதிர்கால மனைவி? இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறேன். குடும்ப பொறுப்புகளால் தள்ளி போட்டேன் திருமணத்தை. தற்போது வாலிபத்தின் ஆசைகளையும் தவிர்க்க முடியாமல் தவிக்கிறேன். பெண்ணொன்று கிடைக்குமோ? திருமணம் என்று ஒன்று நடக்குமோ? தினம் தினம் கட்டிலிடவும் தொட்டிலிடவும் ஏங்குகிறேன் என் எதிர்கால மனைவியுடன். உண்மையாக இருக்க நினைக்கிறேன் என் எதிர்கால மனைவிக்கு. ஆனால் என் கைபேசியிலிருந்து கணினி வரை எதை எடுத்தாலும் என் களவி ஆசைகளை தூண்டுபவையாக. எங்கே இருக்கிறாய் என் எதிர்கால மனைவி? சீக்கிரம் வாடி, காத்திருக்கிறேன் உன் எதிர்கால கணவன். நன்றி.